எதிர்கட்சியை திமுக இணைந்துவிடும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆகணும் கொஞ்சம் தலையிட்டு அவருக்கு இப்படி எல்லாம் பேச வேண்டும் என்று யாரோ சொல்லித் தருகிறார்க்குதான் நான் கருதுகிறேன் அவராகவே இந்த கருத்தை தலைமுறை அதிமுகவுக்கு எதிராக நான் அதிமுக தொண்டர்கள் சொல்கிறேன் என்பதை கட்டாயம் நன்றி எப்பாடி பழனிசாமி அவர்களிடம் உணர்வார் ஆனால் இளைஞரின் சூழலில் அவர் இப்படி எல்லாம் பேசுகிறார் ஆனால் பேசினார் வருத்தப்படுவது பயன் இந்தா மீது அக்கறையின் காரணமா தான் எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரி ஒன்றிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஓரிரு பொது தேர்தல்களை தவிர மற்ற அனைத்து தேர்தல்களிலும் திமுக கூட்டணியோடு தான் பயணிக்கிறது நல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் செய்யும் வளர்ச்சி அடைந்திருக்கிறதே தவிர வீழ்ச்சி அடையவில்லை ஆகவே இதை அவர் பிரித்து பேசுவதற்கு என்ன காரணம் தெரியும் சார் வேப்பம்பட்டு கிராமத்துல அந்த தேர் வந்து ஒரு ஒரு பகுதிக்கு போகாம இருந்தது அது குறித்து நீங்க திருச்சியில பேசிருந்தீங்க இன்னைக்கு எல்லா இடமும் போகணும் அப்படின்னு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அதை எப்படி பாக்குறீங்க சார் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையில் ஆதி திராவிட குடிமக்கள் வசிக்கும் பகுதிக்கு வராது என்று மாவட்ட மாவட்டிர்வாக எப்படி இருந்ததோ அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் அறிவித்ததை அடுத்து அந்த கிராமத்தை சார்ந்த பிரதமர் தங்களுக்கு நீதி வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள் அந்த வழக்கிலே மூத்த வழக்கறிஞர் பவானி சா மோகன் அவர்கள் நீதிமன்றம் பாதுகாப்பு பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு முழுமையாக பேர் சென்று வர வேண்டும் அனைத்து வீதிகளிலும் தேர் ஓட வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள் புகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது தீர்ப்பு இப்போ அந்த திமுக ஆட்சியிலேயே விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி பிடிக்க எங்கேயும் வைக்க முடியல அப்படின்னு வேதனையோட திருமாவளவு பேசியிருந்தாரு ஆனா பாஜக உள்ள வந்துடக்கூடாதுங்களுக்காக எவ்வளவு அடிமைத்தனமா வேணாலும் திமுக கூட கூட்டணியில இருப்பாங்கன்னு சவுந்தரராஜன் பேசிருக்காங்க அவங்களுக்கு உங்க கருத்து பாஜக திமுக கூட்டணியில் இருப்பதால் திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் சொல்லவில்லை அப்படி சொன்னால் தான் திமுக கூட்டணியில் இருக்க முடியும் என்றும் நாங்கள் கருதவில்லை திமுக கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் எதிரானவர்கள் என்பதால் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை வெறுப்பு அரசியலை உயர்த்தி பிடிப்பதால் எதிர்க்கிறோம்